சார், இது பார்த்தீங்கன்னா ஜாக் ஒரு 13 இயர்ஸ் கம்பெனிங்க. இது வந்து லாஸ்ட் 14 இயர்ஸாக இவன் வந்து வேர்ல்டில் நம்பர் 1 கம்பெனிங்க. லாஸ்ட் ஒன் இயராக வந்து இந்தியாவில் இம்போர்ட் ஆகிற டேட்டால இவன் தான் நம்பர் 1ங்க. 2 இயர்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நம்ம வந்து சிங்கிள் நீடில் ஏஐ சாஃப்ட்வேரோட மிஷின் லான்ச் பண்ணோம். அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 லேக்ஸ் ஃபேப்ரிக் டேட்டாஸும் அதுக்கு பஞ்சிங் வந்து விகர்ஸ் லேப் மோட்டரும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அது வந்து ஃபுல் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சுங்க. ரெண்டாவது வருஷம் லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா C7 ஓவர்லாக்ல வந்து பார்த்தீங்கன்னாங்க ஏஐ சாஃப்ட்வேரோட லான்ச் ஈவெண்ட் பண்ணாங்க. அப்போ மக்கள் இங்க இருக்க திருப்பூர் மக்கள்லாம் வந்து எங்கள்கிட்ட சொல்லியிருந்தாங்க, எங்களுக்கு வந்து ஃபேட்லாக்லேயே ஏஐ சாஃப்ட்வேர் வேணும், ப்ளஸ் ஆயில் ஃப்ரீ வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க சார். இதை ஜாக் கம்பெனிக்கு நம்ம சொல்லியிருந்தோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னாங்க ஃபேட்லாக் மிஷின்ல ஏஐ சாஃப்ட்வேரோட ப்ளஸ் ஏற்கனவே இந்த சிங்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா oil free machines launch event பண்ணுறாங்க சார். அது என்ன ஸ்பெஷல் அப்படின்னா லாஸ்ட் இயர் விட, அதாவது லாஸ்ட் இயர் வந்து 2 லேக்ஸ் ஃபேப்ரிக் டேட்டாஸில் பண்ணியிருந்தோம். இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 2.2 மில்லியன் ஃபேப்ரிக் டேட்டாஸை இதில் இன்செர்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து அந்த பஞ்சிங் வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை இந்த விட 4 டைம்ஸ் இது இன்க்ரீஸ் ஆகிருக்குங்க சார். ஸோ இது இல்லாமல் ஆயில் ஃப்ரீ மிஷின். ஸோ இந்த ஆயில் ஃப்ரீ மிஷின் இந்த ஈவெண்ட்ல வந்து புக் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. போர்டு, கண்ட்ரோல் பாக்ஸ், மிஷின் ஹெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் வாரண்டி சர்வீஸ் கொடுக்குறாங்க சார். இது மட்டும் இல்லைங்க, இதுக்கு வந்து நம்ம இந்த விழாவுக்கு வந்து சிறப்பு விருந்தினராக பார்த்தீங்கன்னா நம்ம பத்மஸ்ரீ சக்திவேல் சாருங்க, KM Subramani சாருங்க, டி பிரசிடென்ட்டுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாங்க domestic president mister MKM Balu சாருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வளம் பிரசிடென்ட் மிஸ்டர் ஜெயஸ்ரா சண்முகம் சாருங்க, சைமா வைஸ் பிரசிடென்ட் மிஸ்டர் பாலச்சந்த் சார் எல்லாம் வராங்க. கண்டிப்பாக எல்லாம் வாங்க. வரும் 29/8 வேலன் ஹோட்டல் மான்செஸ்டரால இந்த ஃபங்க்ஷன் நடக்குதுங்க சார். கண்டிப்பாக எல்லாரும் வரணும். நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னாங்க நம்ம நார்மலாக ட்ரெடிஷ்னல் இருக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாமே மெக்கானிக்கல் டைப்பான மிஷின்ஸுங்க சார். ஒவ்வொரு ஃபேப்ரிக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு டைம் அட்ஜஸ்ட் பண்ணுவோங்க. இப்போ என்னன்னா இந்த மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா 2.2 மில்லியன் ஃபேப்ரிக் டேட்டாஸ், 22 லட்சம் ஃபேப்ரிக் டேட்டாஸை இதில் இன்சர்ட் பண்ணியிருக்கோம். அது என்னன்னாங்க, அந்த ஃபேப்ரிக் டேட்டாஸ் என்ன பண்ணுனாங்க சார், அந்த ஃபேப்ரிக் தகுந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக ப்ரெஷர் ஃபுட் சேஞ்ச் ஆகிக்கிங்க. இதில் விகர்ஸ்லி ஆப் மோட்டர்னு ஒன்று கொடுத்துருக்கேங்க சார். அது என்னன்னா அந்த ஃபேப்ரிக் தகுந்த மாதிரி பஞ்சிங் கொடுக்கும். ஸோ நம்ம இதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு டைமும் அந்த ஃபேப்ரிக் தகுந்த மாதிரி பீஸை அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதான் தானாக அட்ஜஸ்ட் ஆகிக்குங்க சார். மற்ற இப்போ ட்ரெடிஷ்னலாக இருக்க மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைம் அந்த ஃபேப்ரிக் தகுந்த மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணணுங்க. அது ஒன்று இந்த மிஷினில் கொடுத்துருக்குங்க. ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க சார், இந்த நீடில் பொசிஷனில் வந்து ஆயில் ஃப்ரீங்க. ஸோ அந்த இடத்துல ஆயிலே வராதுங்க. ஸோ இதுக்கு இந்த ஈவெண்ட்ல புக் பண்ணுறவங்களுக்கு 10 வருஷம் வாரண்டி கொடுக்குறேங்க. மிஷின் ஹெட்டுக்கு, ஆயில் ஃப்ரீ ஏரியாவுக்கும் ப்ளஸ் மோட்ரு, கண்ட்ரோல் பாக்ஸ்க்கு 10 வருஷம் வாரண்டி கொடுக்குறேங்க. முதல் முறை.